ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் Karaikal kattu soru செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள்: மஞ்சள் பொடி, உப்பு, சின்ன வெங்காயம் 10-20 வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், கடுகு, சாப்பாட்டு அரிசி ஒரு டம்ளருக்கு 1.5 டம்ளர் எடுத்திருக்கேன் அரிசி. இது சாதாரண சாப்பாட்டு அரிசியை தான் எடுத்திருக்கேன், சீரக சம்பா அப்படிலாம் இல்லை. அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். வேர்க்கடலை ஒரு 10-20 பூடு உடச்சி வச்சுருக்கேன். கடலைப்பருப்பு, கருவேப்பிலை. இது கொஞ்சமாக தேங்காய் பால் எடுக்கணும். அதுக்கு தேங்காய் பாலுக்கு எடுத்திருக்கேன். தேங்காய் வெட்டி வச்சுருக்கேன். இனிமேல் தான் தேங்காய் பால் எடுக்கணும். இந்த சாப்பாட்டுக்கு வந்து, இந்த சாதத்துக்கு வந்து நம்ம தாளிதத்தில் ஒரு 7 மிளகா, வரமிளகா எடுத்து வச்சுருக்கேன். இதை தான் நம்மளுக்கு, இந்த மிளகா தான் நம்மளுக்கு காரம். வேறு எதுவும் வத்தல் பொடியோ மிளகாயோ எதுவும் சேர்க்க போகிறதில்ல. இதுதான் காரத்துக்கு நம்ம சேர்க்க போகிறோம். அதே போல் கொஞ்சமாக புளி, நிறையா புளி சேர்க்கணுன்ட்டு இல்லை, கொஞ்சம் தான் தேங்காய் பாலும் எடுக்கணும், கொஞ்சம் தான் புளியும் சேர்க்கணும். இதை நனைய போட்டு வச்சுருக்கணும், நல்லா ஊற போட்டு வைக்கணும். இப்போது தேங்காய் பால் எடுத்து காமிக்க கிண்ணத்தில் கொஞ்சம் தண்ணி வச்சு புளியவும் நனைய போட்டுருந்தேன். அரிசி இந்த டம்ளருக்கு 1.5 டம்ளர் எடுத்திருக்கேன். இப்போது தேங்காய் பால் எடுத்தாச்சு. இப்போ சாதம் எப்படி செய்யணும் அப்படின்னு பார்ப்போம். குக்கர் வச்சுருக்கேன் அடுப்பில். ஆனால் குக்கரில் நான் அளவு தண்ணி வச்சு செய்யலை. நார்மலாக நம்ம பாத்திரத்தில் எப்படி செய்வோமோ அதே மாதிரி தான் செய்து காமிக்க போகிறேன். இப்போது எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். ஒரு 4-5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றியிருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் தாளிதம் பண்ணிடலாம்.
எண்ணெய் காஞ்சிட்டு ஒரு ஸ்பூன் கடுகு, மீடியத்தில் தீய வச்சுக்கிடணும். கடுகு பொரிய ஆரம்பிச்சிட்டு இப்போ வேர்க்கடலையை சேர்த்துருவோம். இப்போ கடலைப்பருப்பு வேர்க்கடலை லேசாக வெடிக்க ஆரம்பிச்சிட்டு கடலைப்பருப்பு லேசாக பொன்னிறமாக வர ஆரம்பித்ததும் நம்ம இந்த வரமிளகாவை போட்டுறணும். வரமிளகா கரிஞ்சிடக்கூடாது, அதுக்குள்ளே கருவேப்பிலையும் போட்டுடணும். இப்போ எடுத்து வச்சுருக்கேன் சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயத்து கூடயே பூடும் சேர்த்துடணும். இப்போ கொஞ்சம் வதங்கணும், லைட்டாக வதங்கினா போதும். இந்த அளவு வதங்கினா போதும். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க புளியை வந்து இதோட சேர்த்துடணும். புளியை சேர்த்து கொதிக்க விடணும். இப்போ அதோட ஒரு ஸ்பூன், இந்த ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் நிறையா உப்பு சேர்த்து கொதிக்க விடணும். கொஞ்சம் நேரம் நல்லா இந்த புளி தண்ணி வந்து இந்த மசாலாவோடு நல்லா கொதிக்கணும். இந்த தாளிதத்தோடு நல்லா கொதிச்சிட்டு இருக்கட்டும்னு வைக்கணும். கொதிச்சிட்டு இருக்கு. இப்போ நம்ம இந்த ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்து கொதிக்க விடணும். இப்படி நல்லா கொதிக்க விடும்போது இந்த வத்தலில் உள்ள காஞ்ச வத்தல் போட்டிருக்கோம்ல தாளிதத்தில், அதில் உள்ள காரம் நல்லா இறங்கும். அதனால் ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விடணும். இனிமேல் நம்ம தண்ணி சேர்த்துக்கிடுவோம்.
தேங்காய் பாலும் சேர்த்துக்கிட்டு இந்த டம்ளருக்கு 1.5 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். இதுக்கு 4 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். நம்ம தேவைப்பட்டால் சேர்த்துக்கிடலாம். நான் வந்து அளவு தண்ணி வச்சு வேக வைக்கலை. நார்மலாக பொங்குதாப்பில் தான் நான் பொங்கிட்டு இது செய்தேன். உப்பு பார்த்துக்கிட்டு உப்பு தேவைன்னா இப்போமே சேர்த்துடலாம். அப்போல ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்தேன். இப்போ 3/4 ஸ்பூன் உப்பு சேர்க்கேன். உப்பு காணாது. இப்போ நல்லா தண்ணி கொதித்ததும் அரிசியை சேர்த்துடலாம். இப்போ நல்லா கொதிச்சுட்டு அரிசியை இதில் சேர்த்துருவோம். இந்த கட்டுச்சோறில் வந்து காய்கறியோ தக்காளியோ எதுவுமே சேர்க்க வேண்டாம். காய்கறி இல்லாத நேரம் ஒரு அவசரமாக செய்யணும் அப்படின்னா இதை இப்படி இந்த சாதம் செய்யலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியாள் வர எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அரிசி சேர்த்த பிறகு நல்லா கொதிச்சிட்ருக்கு. கொஞ்சம் நல்லா வெந்து தண்ணி வற்றி வரட்டும். வீட்டில் பிள்ளைங்களுக்கு லஞ்சு கொடுத்து விடும்போது இப்படி ஒரு நாள் வித்தியாசமாக செய்து கொடுத்து விடும்போது பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், தண்ணி கொஞ்சம் நல்லா வற்றி வந்துட்டு, ஆனால் இன்னும் கொஞ்சம் அரிசி வேகணும். அதனால் இன்னும் ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்க்கேன். அரை டம்ளர் தண்ணி சேர்க்கேன். ஏன்னா நான் அளவு தண்ணின்னு வைக்கலை. இந்த சாதம் வந்து கொஞ்சம் குலைவாக இருக்கணும். ரொம்ப குழையணுன்ட்டு இல்லை, பொங்கல் மாதிரி இருக்கக்கூடாது. ஆனால் பிரியாணி மாதிரியும் இருக்கக்கூடாது. கொஞ்சம் சோறு ஒன்றோட ஒன்றா ஒட்டி இருக்கணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இன்னும் ஒரு அரை டம்ளர், மொதல் 4 டம்ளர் தண்ணி ஊற்றினேன். இப்போ ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன்.
தீயை வந்து மீடியத்தில் தான் வச்சுருக்கேன். அப்பப்போ லைட்டாக கிளறி விட்டுக்கிடுங்க, ஏன்னா அடி பிடிச்சிடக்கூடாது. இப்போ பாருங்கள், ஓரளவு வெந்துட்டு. இப்படி இருக்க நேரம் தண்ணியும் வற்றிட்டு இந்த தம் வைப்போம்ல, அதே மாதிரி கொஞ்சமாக தீயை நல்லா ஸ்லிம்மில் வச்சு இதே போல் தம் வைக்க மாதிரி வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா அது நல்லா கொஞ்சம் லைட்டாக குழஞ்சும் நல்லா தண்ணியும் வற்றி நல்லா வெந்துடும். தம் வச்சாச்சு. ஒரு 5 நிமிஷம் கழித்து திருப்பி பார்த்து இறக்கிடலாம். பாருங்கள், 5 நிமிஷம் ஆயிருக்கு. இன்னுமே லைட்டாக தண்ணி நிற்கி ஒரு 2-3 நிமிஷம் வச்சு எடுத்துடுவோம். இப்படி நேரத்தில் உப்பு பார்க்கணுன்னாலும் பார்த்துக்கலாம். இதில் உப்புக்கு சரியாக இருக்குது. பாருங்கள், சாதம் இப்படி ஒன்றோட ஒன்று சேர்ந்து இருக்கணும். நல்லா கொஞ்சம் வெந்திருக்கவும் செய்யணும். குழஞ்சிருக்கக்கூடாது, லைட்டாக குழைவாக இருக்கணுமே தவிர ரொம்ப பசையாக இருக்கக்கூடாது. ஆனால் விதையாகவும் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் தான் இந்த சாதம் நல்லா இருக்கும். இதுதான் பக்குவம். பாருங்கள், இப்படி இருக்கணும். விதையாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப பசையாகவும் இருக்கக்கூடாது. இப்படி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். Karaikal kattu soru ரெடி ஆயிட்டு. Karaikal kattu soru ரெடி ஆகிட்டு. இந்த சாப்பாட்டுக்கு வந்து இந்த கட்டுச்சோறுக்கு வந்து சம்பல் வந்து நல்லாயிருக்கும். அதே போல் உருளைக்கிழங்கு வறுவல், உருளைக்கிழங்கு சிப்ஸு, முட்டை ஆம்லேட்டு இதெல்லாமே நல்லாயிருக்கும். அப்பளம் இதெல்லாம் வச்சு சாப்பிடலாம். நான் அன்றைக்கி சம்பல் செஞ்சுருக்கேன். புளிப்பில்லாத தயிரில் சம்பல் செய்யணும். இதே போல் உங்கள் வீடுகள்லையும் Karaikal kattu soru செய்து சாப்பிட்டு பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன குழந்தைகள்லேருந்து பெரிய ஆட்கள் வரை எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.